உடைமை தவிர மலைக்கு எந்த ஆபத்தும் வராது. எத்தனையோ சவால்களை சந்திச்சிருக்கோம். நான் கேட்கிறேன், நாஞ்சில் சம்பத் ஹிந்தி படிக்கல, எனக்கு நிகராக பேசுவதற்கு உங்கள் கூடாரத்தில் ஒரு ஆண் மகனை இருந்தா அனுப்புவியா? பேசுறதுக்கு விடுங்க, டிபேட், கான்வர்சேஷன், காம்படிஷன் யாருக்காவது ஆள் இருக்கா சொல்லு. மயில்சாமி அண்ணாதுரை இந்தி படித்தவரா? சேகர் மயில்சாமி அண்ணாதுரை திண்ணை பள்ளிக்கூடத்தில் கல்வி கற்றவர். அவன்தான் நிலவில் அதிசயங்களை நிகழ்த்தினான். மயில்சாமி அண்ணாதுரை ஏவுகணை நாயகன், ஒரு படகோட்டியின் மகன் அப்துல் கலாம் இந்தி படித்தவரா? ராஜஸ்தான் மாநிலத்தில் பொக்ரான் பாலைவனத்தில் பூமிக்கடியில் அணுவாயுத சோதனையை வெற்றிகரமாக நிறுவி அமெரிக்க ஏகாதிபத்தியத்தின் கன்னத்தில் அறைந்து இந்தியா வல்லரசு என்ற வையகத்துக்கு சொன்னவன் வாஜ்பாய் அல்ல, எங்கள் வணக்கத்திற்குரிய தமிழர் அப்துல் கலாம். இந்தி கற்றவரா? நேற்றைக்கு எங்கள் நாஞ்சில் நாட்டில் பிறந்த சிவன் பிள்ளை இஸ்ரோவின் தலைவராக இருந்தார். இந்தி கற்றவரா? வீரமுத்துவேல் விழுப்புரத்துக்கு பக்கத்தில் ஒரு கிராமத்தை சேர்ந்தவன். சந்திரனில் ஆச்சரியங்களையும் அதிசயங்களையும் அரங்கேற்றினான். இந்தி கற்றவனா? இன்றைக்கு எங்கள் நாஞ்சில் நாட்டை சார்ந்த நாராயணன் இஸ்ரோவின் தலைவர் இந்தி கற்றவனா? இன்னைக்கு பண்ணைப்புறத்தில் மலையின் மடியில் பிறந்து பட்டம் பெறாமல் பல்கலைக்கழகம் செல்லாமல் இன்றைக்கு சூரியனை அஸ்தமிக்காத லண்டன் சாம்ராஜ்யம் சென்று சிம்பொனி இசையமைத்து மாஸ்ட்ரோ பட்டம் பெற்றார் எங்கள் இசைஞானி இளையராஜா. இந்தி படித்தவரா? இல்லை. தந்தை இழந்ததற்கு பிறகு தாயின் பரிசிமலி மாலையை விற்று அந்த காசில் இசைக்கருவி வாங்கி தன்னுடைய முயற்சியால் இசையை தேடி தேடி இசையமைத்து ஒரே நேரத்தில் 2 ஆஸ்கார் விருதுகளை பெற்றான் என் தம்பி AR Rahman. Hindi கற்றவனா? இந்தி கற்காமல் இந்த நாட்டில விஞ்ஞானிகளா?
மிகச்சிறந்த டாக்டர்களாக, மிகச்சிறந்த கல்வியாளர்களாக எத்தனை பேர் இருக்கிறார்கள்? உனக்கு பட்டியல் வேண்டுமா? நான் இவ்வளவு பேரை சொல்லிட்டேன்ல, உன் இந்தி படிச்ச ஒரு பயலாவது இந்த இடத்துக்கு வந்திருக்கானா? வர முடியுமா? முடியாது. நாசாவில் அதிசயங்களை நிகழ்த்துகிறவன் எங்கள் தமிழ்நாட்டு தம்பிகள். உலகத்தின் மிகப்பெரிய பணக்காரர் பில் கேட்ஸ், மைக்ரோசாப்ட் அதிபர் சொல்லுகிறார், தமிழ்நாட்டு இளைஞர்கள் மட்டும் இங்கே இல்லாவிட்டால் நான் மைக்ரோசாப்ட் நிறுவனத்தை இழுத்து மூடுவதை தவிர வேறு வழி இல்லை சொன்னவர் பில் கேட்ஸ். இதற்கு என்ன பதில் சொல்லுகிறீர்கள்? உங்களுக்கு உங்கள் மொழியை எங்கள் மீது திணிக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறீர்கள். உன்னுடைய மொழிக்கு எந்த தகுதியும் கிடையாது. உன்னுடைய மொழிக்கு வரலாறு 500 ஆண்டு கால வரலாறு. உலகம் போற்றுகிற இங்கிலீஷ் அது எழுத்து வடிவம் பெற்றது 7வது நூற்றாண்டு. தொழில்நுட்ப மொழி என்று பேசக்கூடிய டெக்னாலஜிக்கல் லாங்குவேஜ் ஜெர்மனி எழுத்து வடிவம் பெற்றது 8வது நூற்றாண்டு. எங்கள் மொழி எழுத்து வடிவம் பெற்றது 5300 ஆண்டுகளுக்கு முன்னால். மொழியின் பிரச்சனையை பேசி நாங்க அரசியல் செய்கிறோம்னு சொல்றாங்க. நாங்க அரசியல் செய்வது எங்க உரிமை. ஏதாவது விவாதம் உண்டுன்னா வாங்க. நான் இப்ப இந்த டிவி விவாதத்துக்கு போறதில்லை. ஏன்னா அங்க ரெண்டு வலதுசாரிகள் சில காயடிக்கப்பட்ட காங்கேய மாடுகளை கொண்டு உட்கார வச்சிருப்பான். நான் அவங்கள்ட்ட முட்டி மோதணும், எனக்கு அது உடன்பாடு இல்லை, நான் போறதில்லை. நான் எங்கிட்ட மோதாதீங்க. எங்களை அர்பன் நக்சலைட்டுருவான், ஆன்டி இண்டியன்றுவான், சீக்கிரமா சொல்லிடுவான். நீ தேசபக்தனா? நீ தேசத்தின் விடுதலைக்கு ஒரு துரும்பை தூக்கி போட்டவனா? நீ காட்டி கொடுத்தவன், ஏகாதிபத்தியத்தின் காலில் சரணாகதி அடைந்தவன். நீ சொல்வதை கேட்கிறேன் என்று சொன்னவன் வீர சவர்க்கார். நாங்க எப்படி இல்லை, சிறையிலே செக்கிழுத்தில் தொங்கியவர்கள். நாங்கள் அப்படி அல்ல. வெள்ளை ஏகாதிபத்தியத்திற்கு எதிராக நீல திரைகடலில் கப்பல் விட்டவர்கள்.
இந்தியா பாகிஸ்தான் சைனா யுத்தம் வந்த பொழுது அண்ணா சிறையில் இருக்கிறார். காங்கிரஸ் கட்சியின் கடைசி பண்டிதர் ஜவஹர்லால் நேரு டெல்லியில் இருந்து சொல்லுகிறார், சீனா இந்தியாவை ஆக்கிரமிக்க துடிக்கிறது, அதை எதிர்கொள்ள நான் தயாராகி வருகிறேன். இப்பொழுது தமிழ்நாட்டில் இருந்து ஒரு குரல் திராவிட நாடு கேட்டு வருகிறது. திராவிட நாடு கேட்கிற அண்ணாவுக்கு சொல்லுகிறேன், யாரிடத்தில் கேட்கப் போகிறீர்கள் திராவிட நாடு? என்னிடத்திலா சைனாக்காரனிடத்திலா? ஆகவே அண்ணா, நீங்கள் திராவிட நாடு கோரிக்கை கைவிடுங்கள் என்று பண்டிதர் நேரு கேட்டார். வேலூர் சிறையில் இருந்து வெளியே வந்த அண்ணா சொன்னார், அடைந்தால் திராவிட நாடு, இல்லையே சுடுகாடு என்று மரணத்துக்கும் சித்தமாக இருந்த என் தொண்டனை நான் எப்படி சமாதானப்படுத்துவேன் யோசித்த அண்ணா சொன்னார், வீடு இருந்தால் தான் ஓடு மாற்ற முடியும், நாடு இருந்தால் தான் பிரிவினை கேட்க முடியும், சுவர் இருந்தால் தான் சித்திரம் தீட்ட முடியும். நாட்டு பிரிவினை யாரிடத்தில் கேட்பது தம்பி? நேருவிடத்திலா செஞ்சீனக்காரனிடத்திலா? நாட்டு கோரிக்கை கைவிடுகிறேன். கோரிக்கைக்கான காரணங்கள் இன்னும் இருக்கிற என்று உன்னுடைய தேசத்திற்காக நாட்டுக்காக எங்கள் உயிர் கொள்கை தாரை வார்த்து தந்தவர்கள் நாங்கள். நாங்கள் உங்களுக்கு ஒத்துழைக்கலையா? ஒரு ஓட்டுல அடல் பிகாரி வாஜ்பாய் சர்க்கார் கவிழ்த்தாங்களே அம்மா, அதே வாஜ்பாய் சர்க்காரை ஆட்சி பீடத்தில் அமர வைப்பதற்கு திமுக பங்களிப்பை தரவில்லையா? இந்தியா கார்கில் போரில் சேப்பாக்கத்தில் ஸ்டேடியத்தில் எங்கள் கலைஞர்களை வைத்து நாங்கள் நிதி திரட்டி தரவில்லையா? இந்தியா பாகிஸ்தான் யுத்தம் நடந்த காலத்தில் நிதி நிலைமை நெருக்கடி, இந்த யுத்தத்தை நான் எப்படி எதிர்கொள்ளப் போகிறேன் தெரியவில்லை, மாநிலங்கள் உதவ வேண்டும் என்று அன்னை இந்திரா கேட்ட பொழுது இந்தியாவில் யுத்த நிதியாக 6 கோடியை இந்தியாவில் அதிகம் நிதி தந்தவர் எங்கள் கலைஞர் அல்லவா? எங்கள் பங்களிப்பிலே நீ எதில் குறை வைத்தாய்? இனிமேல் பேசாதீங்க. தர்மேந்திர பிரதானாக இருந்தாலும் சரி, தர்ம பிரபுவாக இருந்தாலும் சரி, நாங்கள் 100% சுயமரியாதைக்காரர்கள். நீ மதத்தை வைத்து அரசியல் செய்து பார்த்தா எடுபடலை. இப்ப திருப்பரங்குன்றம் மலையில வந்து நிக்கிறான். அங்க ஒரு சிக்கந்தர் பாட்ஷான்னு சொல்லி ஒரு தர்கா இருக்கு. இங்க வட சென்னையில ஒரு தர்கா இருக்கு. அது கைலாசநாதருக்குரிய இடம்னு சொல்றான். அங்க போய் நாங்க பிரியாணி சாப்பிட்டுட்டோம். எங்க மாமா நவாஸ் கனி போய் பிரியாணி சாப்பிட்டுட்டாருங்கிறான். சாப்பிட்டா உனக்கு என்ன, நீயும் சாப்பிடு.
உனக்கு சாப்பிட மாட்டியா நீ? இந்த மாதிரி பேச ஆரம்பிச்சோன்னு வச்சுக்கோ, உங்க வேர்களை தோண்டி வெளியில தொங்க விட்டுருவோம். நீங்க எவ்வளவு பெரிய அயோக்கியர்கள் என்கிற வரலாறு ஒழுங்கா படிச்சவன் நாஞ்சில் சம்பத். பிரச்சனையை கைவிட்டுடு. தமிழ்நாட்டை வளைத்து விடலான்னா அது நடக்காது. திமுக ஆட்சிக்கு ஊனப்படுத்தலான்னு பாக்குறாங்க, கூட்டணி அமைக்கிறாங்களாம். எடப்பாடி பழனிசாமி அறிவுலக மேதை, அவர் புத்தக திருவிழாவில் ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன் சொல்லணும், வாயில வரல, ஆல்பர்ட் ஆல்பர்ட் ஆல்பர்ட்னு சொல்லி கடைசியில் ஆம்லெட்னு முடிச்சான். அவன் ஒரு கட்சிக்கு பொதுச் செயலாளர். நீ பொதுச் செயலாளரா? நீ பொதுச் செயலாளர்ங்கிறது அந்த கட்சியில் இருக்கிறவனுக்கே தெரியும். சசிகலா போட்ட பிச்சையில அந்த இடத்துல வந்து உட்கார்ந்துட்டு நீ சசிகலாவே கட்சியை விட்டு நீக்கிறேன்னா இந்த நாட்டில் அரசியல் அறம் இல்லையாடா, நீதி இல்லையா? எடப்பாடி பழனிசாமி, 10 தோல்வி பழனிசாமி ஏன் விக்கிரவாண்டிக்கு வரல? ஏன் ஈரோட்டுக்கு வரல? அண்ணாமலை ஏன் விக்கிரவாண்டிக்கு வரல? ஏன் ஈரோட்டுக்கு வரல? அடுத்தது ஆட்சி அமைக்க போறது பிஜேபியா அண்ணாமலை சொல்றார். எந்த மாநிலத்தில் கேட்டா சொல்ல மாட்டாங்களாம். தமிழ்நாட்டில் அமைக்க போறீங்களா? கழகம் ஆட்சிக்கு வந்து அண்ணன் ஸ்டாலின் முதலமைச்சராகி உள்ளாட்சி மன்ற தேர்தல் நடத்தும் பொழுது 5000 ஓட்டு கொண்ட ஒரு ஒன்றிய கவுன்சிலர் உங்களால கைப்பற்ற முடிந்ததா? கோயம்புத்தூர்ல 5000 ஓட்டு கொண்ட ஒரு ஒன்றிய கவுன்சிலர்ல ஒரு பிஜேபி கட்சி வேட்பாளர் எனக்கு தெரிந்த நண்பர் இருக்கிறார். ஓட்டு எண்ணுகிற அன்னைக்கு ஓட்டு பெட்டியை உடைச்சு பார்த்தா வேட்பாளர் மட்டும்தான் ஓட்டு போட்டிருக்கான், அவன் பொண்டாட்டி எங்களுக்கு போட்டிருக்கான். உங்களுக்கு எதுல செல்வாக்கு? நீங்க தமிழ்நாட்டில் அனாதைகள். நீங்கள் ஆர்பனேஜ் இல்லத்தில் இருக்க வேண்டியவங்களை தவிர நீங்க கமலா இல்லத்தில் கட்சி நடத்த வேண்டியவங்க இல்லை. இனி வருவேன் சீமா கட்சி, அவன் கட்சி நடத்த சொன்னா கருக்கலைப்புக்குன்னே ஒரு அமைப்பு வச்சிருக்கான். எவ்வளவு கருவை கலைச்சான்னு தெரியல. உயர் நீதிமன்றமே கேட்குது இவனுக்கு முதல் மனைவி யாருன்னு. இதுதான் தமிழ்நாட்டில் முக்கிய பிரச்சனையாடா. அவன் தமிழ் தேசியம் பேசி திராவிட தேசியத்துக்கு மேல கல்லறிகிறான், பெரியாரை கொச்சப்படுத்துறான். உடல் இச்சை செய்ய வேண்டும் என்று வந்தால் அம்மாவை அனுபவிக்கலாம், அக்காவை அனுபவிக்கலாம் பெரியார் சொன்னாருங்கிறான்.
தந்தை பெரியாருடைய குடியரசு எழுத்தண்ணி படித்தவன் சம்பத். பெரியாரின் லட்சியங்கள் வென்றெடுப்பதற்காக தன்னை எரித்துக் கொண்டு உழைக்கிறவன் என் அண்ணன் கோவை ராமகிருஷ்ணன். சென்னைக்கு வந்தார். பெரியார் சொன்னதின் ஆதாரத்தை காட்டுன்னு கேட்க வந்தார். ஆதாரம் கொடுத்தியா? உருட்டுக்கட்டை பிரியாணி வச்சு ரவுடிகளுக்கு சாப்பாடு போட்டுட்டு இருந்த. இப்ப உனக்கு முதல் மனைவி யாருன்னு இப்ப உயர் நீதிமன்றம் ஆய்வு செய்கிறது. கட்சி நடத்த சொன்னா கருக்கலைப்பு வேலையை செய்திருக்கான். இவனையெல்லாம் இன்ஃபர்டிலிட்டி சென்டருக்கு ஒரு அம்பாசடரா போடலாம். அவன் எங்க கூட மோதி பார்ப்பான். யாரும் எங்க கூட மோத முடியாது. அண்ணன் ஸ்டாலின் கலைஞரை விட அழுத்தமானவர் என்பதை பதிவு செய்கிறது. கலைஞரை விட கொண்ட கொள்கையில் தீவிரமான வெறி உள்ளவர் என்பதையும் பதிவு செய்கிறது. முன்வைத்த கால் முள்ளில் வைத்தாலும் அந்த காலை பின்வைக்காத சுயமரியாதைக்காரன் ஸ்டாலின் என்பதையும் பதிவு செய்கிறது. அதனால் இந்த தொகுதி சீரமைப்பு, அந்த வக்போர்டு சட்ட திருத்தம், இதெல்லாம் வச்சுக்கிட்டு சிறுபான்மை மக்களை பலி கேட்க இங்க தொடங்கினா தேசிய அளவில் இதை எதிர்கொள்வதற்கான வியூகங்களை அண்ணன் ஸ்டாலின் வகுப்பார். இனி உள்ள நாட்கள் கொஞ்சம்தான். ஐடி மூர்த்தி அவர்களுக்கு சொல்வேன், தம்பி எவனேசுக்கு சொல்வேன், மக்களிடம் செல்லுங்கள். My dear brother, go to the people, live among them, learn from them, love them, serve them, plan with them. மக்களுக்கு தொண்டு செய்யுங்கள், மக்களுக்கு கற்றுக் கொடுங்கள், மக்களோடு வாழ்ந்து காட்டுங்கள், மக்களுக்காக திட்டமிடுங்கள். அவர்கள் அமைத்து வைத்திருக்கிற அரணின் மீது ஆகாய மாளிகை எழுப்ப முயலுங்கள். மக்களோடு இருந்தால் மக்கள் நம்மோடு இருப்பார்கள் என்பதை மறந்து விடாமல் கடமையாற்றுங்கள் என்று கேட்டு இந்த கண்டன கூட்டத்தை ஒரு மகாநாடு போல நடத்தி கொண்டிருக்கிற மாவட்ட பொறுப்பாளர் தம்பி பிரபாகருக்கும் பகுதி கழகத்தின் நிர்வாகிகளுக்கும் இந்த நிகழ்ச்சியின் வெற்றி.